நண்பர்களுக்கு வணக்கம். பிரதமர் வந்து பீகாரிகள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாருங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அதற்கு நமது முதல்வர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறாங்க. அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்எஸ் பாரதி பேசியிருக்கிறாரு. அதையே நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக திமுகவோ இல்லை தமிழக அரசோ பீகாரிகளை, பீகாரிகள் மட்டுமில்லை, எந்த வட இந்தியர்களையும் யாரை எந்த குறிப்பிட்ட சமூக மக்களையும் அப்படி தனிப்பட்ட முறையில் கஷ்டப்படுத்த இங்கே வந்து ஹராஸ்மெண்ட்டு பண்ணது கிடையாது. ஆனால் பீகாரிகள் இங்கே ஹராஸ்மெண்ட்டு பண்ணப்படுகிறார்கள், மிக மோசமாக நடத்தப்படுகிறார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு வகையில், ஒன்று அவங்க வேலை ரீதியாக இருக்கிறது, அதை அப்புறமா தனியாக பேசலாம். ஆனால் வெளியிலேயேமோ அவங்கள தினம் தினமும் மிக கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யார்? சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும். இது போக தமிழ் தேசியம் பேசுகிறேன்னு இருக்கிற ஒரு அள்ளு சில்லு சில்லற கூட்டம், ஒரு ஒரு என்னது ஒரு அர்பன் நக்சலைட்டு கூட்டம் இருக்குது. அவங்களும் பீகாரிகளை மட்டுமில்லை, எல்லா வட இந்தியர்களையும் அது கூடவே வழக்கம் போல சேர்த்து தெலுங்கர்கள் கன்னடர்களையும் அதே மாதிரி மிக மோசமாக விமர்சனம் பண்ணிட்டு வர்றாங்க. பீகாரிகளை பற்றி Seeman சொன்னதுக்கு அளவே கிடையாது. மூஞ்ச ரொம்ப மோசமாக வச்சுக்கிட்டு ரொம்ப கீழே அப்படியே கே கேவலமாக பேசுகிறாப்புல, ரொம்ப கீழ்த்தரமாக வ வந்து வட இந்தியர்களை பேசுகிறது. இந்த பானிபூரிக்காரன், இந்த பீடா வாயனுக அப்படின்னு, இந்த பிச்சைக்காரனுக, இவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க? ஹிந்தி படித்ததுனால தான் இங்கே வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இப்படியெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஆல்மோஸ்ட் இப்போ இப்போ ஒரு ஒரு மூணு மாதமாக காணோம். அதுக்கு முன்னால் தினமும் தினமும் பேசுகிற எல்லா மேடையிலையும் அவர்களை கேவலமாக தான் Seeman பேசிட்டு வந்திருக்கிறார். Seeman மட்டும் இல்லை, எல்லாரும் மணியரசன், அப்புறம் களஞ்சியம், இன்னும் சாட்டை துரைமுருகன், அவங்க கட்சியில் இருக்கிற அத்தனை அள்ளு சில்லுகளும் எல்லாரும் சீமான பெரிய சாத்தானா குட்டி சாத்தானுங்க ஒரு பெரிய படையே இருக்குது. அத்தனை பேரும் இந்த ஹராஸ்மெண்ட்டை பேசியிருக்கிறாங்க. தெலுங்கர்களையும் அதே மாதிரியே பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக வந்து அவன் க அவன் வந்து வந்தே வந்தேரிகள்னு சொல்ல மெயினாக வந்து பிற மொழியாளர்களின் கடைகளை அடித்து நொறுக்குங்கள். அதாவது எல்லாரும் தெலுங்கன், கன்னடன், வட இந்தியன் எல்லாருடைய கடையையும் அடித்து நொறுக்கணுமா. இதை பல காலமாக சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. சீமானும் சொல்லியிருக்கிறான், மணியரசனும் சொல்லியிருக்கிறான். இவ்வளவு இவ்வளவு இது வந்து எவ்வளோ பெரிய வன்முறையானது. இதற்கு கவர்மெண்ட்டேமோ ப்ரோ ஆக்டிவாக ஆக்ஷன் எடுத்திருக்கணும். இல்லை யாராவது நீதித்துறை சேர்ந்தவங்களுடைய கவனத்துக்கு இது போயிருந்தால் அவங்களே இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். ஆனால் யாருமே எதுவுமே செய்யலை. தமிழ்நாடு எங்கே தான் போய்கிட்டு இருக்குன்னு நானே கூட வீடியோ போட்டிருக்கிறேன். இப்படி கடைகளை அடித்து நொறுக்குங்கள் அப்படின்னு சொல்லியெல்லாம் வன்முறையை தூண்டுறாங்களே, இவங்களுக்கு யார் இந்த அதி அதிகாரத்தை கொடுத்தது? அரசு ஏன் இதற்கு நடவடிக்கை எடுக்கலைன்னே நம்ம பேசியிருக்கிறோம். கடைகளை அடித்து நொறுக்குங்கள். சரி, இவங்க தான் பேசலை, அட்லீஸ்ட் இந்த வணிகர் சங்கத்துக்காரங்களாவது, வணிகர் சங்கங்கள் எத்தனையோ பேர்களில் இருக்குது, இந்த வணிகர் சங்கங்களாவது கடைகளை வந்து அடித்து நொறுக்குங்கள்னு சொல்லும் பொழுது அது பிற மொழியாளர்கள் கடைகள்னு தான் அவங்க சொல்கிறான். அப்போ பிற மொழியாளர்கள் வந்து யாருமே இல்லையா வணிகர் சங்கங்களில்? அவங்க கூட குரல் கொடுக்கக்கூடாதா? இல்லாட்டி வணிகர் சங்கங்கள்லேயே இருக்கிற தமிழ் பேசுகிறவங்களாவது அதுக்கு குரல் கொடுத்துருக்க கூடாதா? தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்க கூடாதா? சொல்கிறது Seeman நாடார். அதே மாதிரி வணிகர் சங்கங்களில் பெரும்பான்மையாக பெரும்பான்மையான போஸ்ட்டுகளில் நல்ல இதுவாக இருக்கிறவங்க நாடார்கள். ஒருவேளை ஜாதி அஃபினிட்டியில் Seeman என்ன பேசினாலும் பேசாமல் போயிடுறாங்களா? இதே மாதிரி இந்தியா முழுக்க இருக்கிற பல பல மாநிலங்களில், முக்கியமாக மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டால், மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, ஈவன் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் பல மாநிலங்களில் வணிகத்துறையில் நிறையா இருக்கிறவங்க இதே Seeman நாடார்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அங்கே யாராவது இப்படி பிற மொழியாளர்கள் கடைகளை அடித்து நொறுக்குங்கள்னு சொன்னால் இங்கே வந்து இவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா? எவ்வளவு பெரிய எதிர்ப்பை காமிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பிற மொழியாளர்களின் கடைகளை அடித்து நொறுக்குங்கள்னு பத்து பதினஞ்சு வருஷம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஒரு நான் அதுவும் நம்ம வீடியோலாம் போட்டதுக்கு அப்புறமா தான் அதை நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னால் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கலையே இது வரைக்கும். அரசும் எடுக்கலை, நீதித்துறையும் எடுக்கலை. இவங்களும் அதுக்கெல்லாம் அச்சப்படவே இல்லை. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இது ம பிற மொழியாளர்கள் மனசில் எவ்வளவு பெரிய அச்சத்தையும் பாதுகாப்பற்ற உணர்வையும் ஏற்படுத்தும். அரசு ஏன் இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? இப்போவும் அரசு வந்து அவங்க மோடி சொல்லிட்டாருன்னு தான் வந்து கவலைப்படுறாங்களே தவிர, இப்போவும் ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட் ஒன்று தயார் பண்ண பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக செய்யணும், கிரவுண்ட் ரிப்போர்ட்டு ரெடி பண்ணி கொடுக்க சொல்லணும். இவங்க அது இது ஒன்று ரெண்டா ஒரு நிறையா வந்து இன்ஸ்டன்சஸ் நம்ம பார்த்துருக்குறோம். தொடர்ந்து அவங்கள வந்து ஹராஸ்மெண்ட்டு பண்ணப்படத்தான் செய்கிறாங்க. நிம்மதியாக அவங்களால வாழ முடியல, கடைக்கண்ணி வைக்க முடியலை. ஒரு ஊர் நான் பார்க்குறேன், நான் பழைய வீடியோவே நான் போட்டிருக்கிறேன். அதில் ஒரு ஊரில் ஒரு வட இந்தியர், ஒரு ஹரியானா மாதிரி தெரியல, யூபிக்காரர் மாதிரி இருக்கிறாரு. ஒரு கடை வச்சுருக்காரு, சின்ன கடை, பத்து பத்து கடை. அதில் செருப்பும் துணிகளும் வச்சுருக்கிறாரு. பக்கத்து கடையில் இருக்கிற இன்னொருத்தர், நம்ம தமிழ் பேசுகிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க நிறையா பேர், அவங்க காலங்காலமாக அவர் அவனுக்கு அவர் கூட சேர்ந்த நிறையா பேர் நிறைய கடைகள் வச்சுருக்கிறாங்க. தொழில் பொறாமையில் தினமும் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அவங்க அதே பகுதியிலே குடியும் இருக்கிறாங்க, அந்த வட இந்திய குடும்பம். அந்த அந்த வட இந்திய குடும்பத்தை சேர்ந்த பெண் தண்ணி எடுக்க போகும்போது தேவையில்லாமல் பிரச்சனையை வந்து வம்பு இழுத்து பெரிய பிரச்சனையாக்கி, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாக்கி, அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக அவங்கெல்லாம் அவர் அந்த பக்கம் அந்த கடைக்காரர் சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் அந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, கடைகண்ணி வச்சுருக்கிறவங்க முக்கியமாக அத்தனை பேரும் வந்து இவங்களை இந்த இடத்துல இருந்து வெளியேற்றினா தான் வந்து நாங்கள் கடைகளை திறப்போம் அப்படின்னு போராட்டம் ரோடு ரோக்கெல்லாம் பண்ணாங்க.
கடைசிக்கு அந்த ஆள் அந்த குடும்பமே அந்த இடத்த விட்டு விரட்டிட்டு தான் அப்புறம் அதை நிறுத்துனாங்க. அந்த அளவுக்கு வன்மத்தோடு நடந்துக்கிறாங்க பிற மொழியாளர்கள்கிட்ட. தெலுங்கர்கள் மேலேயும் ரொம்ப பேசுகிறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்ன தெலுங்கர்கள் மேலே இவ்வளோ தூரம் விரட்டி அடிக்கணுங்கிற அளவுக்கு இன்னும் வரலை. அது எப்போ வருவாங்கன்னு தெரியல. ஆனால் வட இந்தியர்களை இப்போவே செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்கள பற்றி பேசுகிறது ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரையும் அசிங்கமாக பேசுகிறது ஒட்டு மொத்தமாக அது வந்து அளவே கிடையாது. இவ்வளவுதான்னு சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா நம்மளால் சொல்ல முடியாத அளவு வார்த்தைகளை பயன்படுத்துறது. ராமநாதபுரத்துலேயோ எங்கேயுமோ வந்து ஒரு பெண்ணை வந்து கற்பழிச்சு கற்பழித்து கொலையும் செய்துட்டாங்க ஒரு நாலு வட இந்தியர்கள். ஆனது அது வந்து மிக கோரமான கொ கொலை. அது யாரும் இல்லைங்கல. அவனுங்களுக்கு அப்போவே வந்து பப்ளிக்காகவே தண்டனை கொடுத்துருக்கணும். அதே மாதிரி தூக்கு தண்டனை தான், தூக்கு தண்டனை ஈஸியாக கொடுத்துருக்கணும், கல்லால் அடித்து கொண்டிருக்கணும்னு தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. ஏன்னா அவளை நெருப்பு வச்சு எரிச்சு கொலை வேற செய்திருந்தாங்க அவங்க. அவ்வளோ கொடூரமானவங்க, யாரும் இல்லைங்கள. ஆனால் அவர்களை பற்றி ப அதுக்காக ஒட்டு மொத்தமாக வட இந்தியர்கள் எல்லாரையும் பற்றி சீமானும் Seeman கட்சியினரும் பேசின வார்த்தைகள், முக்கியமாக அவங்க மகளிர் அணியினர் பேசின வார்த்தைகள்லாம் ஒட்டுமொத்த வட இந்தியர்களையும் அவங்க அசிங்கப்படுத்தினதற்கு அளவே கிடையாது. ஏன் தமிழ்நாட்டில் யாரும் வந்து கற்பழித்து யாரையும் கொலை பண்ணதே கிடையாதா? கற்பழிப்புகள் நடக்கலையா? அப்போல்லாம் அந்த மாதிரி தான் பேசுனாங்களா? ஒட்டுமொத்த தமிழர்களும் மோசங்கிற மாதிரி தான் பேசுனாங்களா? இது எதற்காக வந்து நம்ம அந்த வட இந்தியர்கள் வரும்பொழுது மட்டும் அந்த அளவுக்கு நம்ம மோசமாக பேசுகிறோம்? ஏன் ஈழத்திலிருந்து வந்தவங்க இதே மாதிரி ஈழத்து பையன் ஒருத்தன் அதே மாதிரி கா கொலை பண்ணுறவங்கள நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி காதலிக்க மறுத்த பெண்ணை கொலை செய்த ஒரு ஈழவ இளைஞனெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போல்லாம் இந்த மாதிரி பேசுமா எல்லா ஈழவர்களும் மோசமானவங்க, எல்லாரும் விரட்டி அடிக்கப்படணும்னு இல்லாட்டி வட இந்தியனை பேசின அளவுக்கு கேவலமாலாம் பேசுனாங்களா யாராவது? எதற்காக வட இந்தியர்களை மட்டும் இவ்வளவு குறி வச்சு அசிங்கமாக பேசுகிறாங்கங்கிறது பார்க்குற எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒன்று வருத்தமாக இருக்குது, அடுத்தது பயமாக இருக்குது. பிற மொழியாளர்னால் இவங்க எவ்வளவு தூரம் தமிழ் இந்த தமிழ் தீவிரவாதிகள் வந்து மிருகங்களை மாதிரி எப்படி பாஞ்சு அவங்க மேலே அட்டாக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அரசு இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது, எந்த பாதுகாப்பும் பண்ணுறது கிடையாது. இத்தனைக்கும் சீமானுடைய பல நிகழ்ச்சிகளை, பல பொதுக்கூட்ட மேடைகளை அவங்க வீடியோ ரெக்கார்டிங் பண்ணத்தான் செய்கிறாங்க. ஆனாலும் இது அத்தனையும் வந்து உளவுத்துறை மூலமாக அரசனுடைய கவனத்திற்கும் போயிருக்கும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் இல்லையே. ஏன் நான் எல்லோரும் இந்த நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் எல்லோரையும் விட இன்னைக்கு மீனியல் ஜாபு மிக ஹார்ட் லேபர்னு சொல்லக்கூடிய அந்தளவானது, பிறர் செய்ய விரும்பாத தொழில்கள், இது வேலைகள், அதே மாதிரி பிறர் செய்ய கஷ்டப்படுற வேலைகள் அத்தனையையும் இன்றைக்கி நமக்கு வட இந்தியர்கள் தான் செய்து கொடுத்துட்ருக்குறாங்க. அவர்களுக்கு நம்ம நன்றியோடு இருக்க வேண்டிய நேரம் இது. ஆனால் அதற்கு பதிலாக அவர்களை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்துகிறோம் நம்ம. இழிவுபடுத்தி போய் நம்மன்னு இல்லை, நான் சொல்கிறது தமிழ் தேசியவாதிகள்னு சொல்கிற சீமானும் Seeman கட்சியினரும் தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த அர்பன் நக்சலைட்டு இந்த தீவிரவாத கும்பல்களும் தான்.
அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை பிற மாநி பிரதமரோ இல்லை பிற மாநிலத்தவர்களோ சுட்டி காட்டுற வரைக்கும் அரசு அமைதியாக இருந்ததே தவறு தான். இது அரசனுடைய கவனத்திற்கு வராமல் போனது எப்படி? ஆனால் இப்போவும் மோசம் போயிடல. இனியாவது பிறமொழியாளர்கள் அது யாராக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் பாதுகாப்பான வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டியது ஒரு அவசரமான அவசியம். இதை அரசு வந்து உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு பிறமொழியாளர்களை தாக்குறவங்க, அது த தெலுங்கர்களாக இருக்கட்டும், வட இந்தியர்களாக இருக்கட்டும், யாரை வேணாலும் தாக்குற இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு திரிகிற இந்த வேட்டை நாய்களை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். இவர்கள் தெருநாய்களை விட மிக ஆபத்தானவர்கள். இவர்களை வந்து வெறிநாய்களைப் போல பாய்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளவு மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. உண்மையிலேயே இவங்க பேசுகிறது, இவங்க நடந்துக்கிறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது மிக பயமாக இருக்கிறது பிறமொழியாளர்களுக்கு எல்லோருக்கும். தமிழ்நாட்டில் ஈழம் மாதிரியான சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் வந்துருமோ அப்படிங்கிற அச்சம் எங்கள் எல்லாருக்கும் இருக்குது, பிறமொழியாளர்களுக்கு இருக்குது. பிறமொழியாளர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு இருக்குது. அதற்கு உண்டானதை செய்யும்படி நமது அரசை தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். வணக்கம்.